வணக்கம். சன்னா மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நைட்டு மூக்கடலையை ஊற வச்சு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சால்ட்டு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. தக்காளி 2 தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் பற்ற வச்சு பேனில் ஒரு 4 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் நல்லா கொதித்ததும் சின்னதாக ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரே ஒரு பீஸ் மட்டும் கல்பாசம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயையும் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். நான் ஏற்கனவே மூக்கடலையில் சால்ட்டு போட்டு தான் வேக வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். சக்தி மசாலாவோடது ஒரு ஸ்பூன் சன்னா மசாலா பவுடர் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மூக்கடலையும் இதில் போட்டு வதக்கி விடலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்கட்டும். சூப்பரான நமக்கு சன்னா மசாலா ரெடி. உங்கள் வீட்டில் நீங்கள் சன்னா மசாலா எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.